ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம மணி ஸோ சீசன் செவனில் வந்துட்டு ரன்னராக வந்த நம்ம Mani chandra பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த சீசன் செவனோட டைட்டில் வினராக மணி வந்தால் கூட சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அவருக்கு வந்து ஓட்டு வந்து கம்மியாக வந்ததுனால அவர் வந்து ரன்னராக வந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு கேப்டன்ஷிப்பும், அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் கேம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாசான ஒரு கேமும் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு மனிதர். அதே மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாகவும், செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அடி தூள் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை கொடுத்தார். ஆனாலும் இன்னும் வந்து அவர் மேலே ஒரு சில பேர் கோவத்தில் தான் இருக்காங்க, குறிப்பாக Pradeep ரசிகர்கள். ஏன் அப்படின்னா அந்த ரெக்கார்டு கொடுக்கும்போது இவர் வந்துட்டு உரிமைக்கு ஒரு தூக்கலை, பட் அந்த டாய்லெட் விஷயத்தை வந்து அங்கே வந்து சொல்லி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்கி அடுத்த கணமே நம்ம கமல்ஹாசன் அவர்கள் டென்ஷன் ஆகிட்டு நம்ம Pradeep மேலே ஒரு ஆக்ஷன் எடுத்திருப்பார். ஸோ இவ்வளவு காரசாரமான விஷயங்கள்லாம் வந்து இந்த bigboss வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாயா Poornima வை நாசுக்காக ஓட விட்ட ஒரு சூப்பரான ஒரு பர்சன் கூட சொல்லலாம், நல்ல ஒரு கண்டஸ்டன்ட். ஸோ அவர் வந்துட்டு அந்த bigboss வீட்டுக்குள்ளே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்னென்னா, நான் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு டான்ஸ் ஸ்டூடியோ ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை வந்துட்டு நம்ம vijay varmaவும் சொல்லியிருப்பார், மணி வந்து அந்த மாதிரி ஆரம்பித்தாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த விஷயத்தை இப்போ பெங்களூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வீடியோவை எடுத்து அவருடைய சோஷியல் மீடியா ஷேர் பண்ணியிருக்காரு. செம்ம மாசாக இருக்குது. So Mani dance studio in பெங்களூர்னு அவரே மென்ஷன் பண்ணி ஒரு அந்த ஃபயரையும் விட்டு செம்ம மாசாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி அவர் இன்னும் நிறைய டான்ஸ் ஸ்டூடியோலாம் ஓப்பன் பண்ணி இன்னும் வாழ்க்கையில் பெரிய பெரிய இடத்துக்குலாம் போகணும் அப்படின்றத என்னுடைய கருத்தும் என்னோடய ஆசையும். ஸோ உங்களுக்கு இந்த Mani chandra வை இந்த bigboss வீட்டுக்குள்ளே எவ்வளோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மணியும் Raveena வும் வெளியே வந்ததுக்கப்புறமா டச்சே இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இது வரைக்கும் ஒரு வீடியோ ஒரு போஸ்ட்டும் போடவும் இல்லை. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.